6 மாத காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களை அசிங்கப்படுத்துகிறார், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ IT wing அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செய்திருக்கிறார்கள். திருமா அவர்கள் சஸ்பெண்ட் செய்த காரணத்தினால், ஆதவ் அர்ஜுனாவை அவர் சஸ்பெண்ட் செய்த காரணத்தினால் திருமாவளவனே அசிங்கப்படுத்துகிறாரா ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு கொந்தளிக்கிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள். உண்மையாகவே திருமாவை நேசிக்கக்கூடிய சிறுத்தைகள். இன்னமும் சிலர் வந்து ஆதவ் அர்ஜுனா பின்னாடி போயிட்டு திருமாவை ஆதரிக்கக்கூடியவர்களை வசைபாடுகிறார்கள். அது இருக்கட்டும், அவங்க ஒரு பக்கம், அதுக்கு நான் வர்றேன், உள்ள வர்றேன். ஆனா உள்ளபடியே திருமாவை நேசிக்கக்கூடிய அல்லது விடுதலை சிறுத்தைகளை நேசிக்கக்கூடிய அவங்க கட்சிக்காரங்க ஆதவ் அர்ஜுனாவின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். காரணம், ஆதவ் அர்ஜுனா யாரையே வந்து கொச்சைப்படுத்துகிறார், கேவலப்படுத்துறாரு, திருமாவளவனையே கொச்சைப்படுத்துகிறார். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று மிக முக்கியமான ஒரு செய்தி, RSS செயல் திட்டத்தை தான் இவர்கள் எல்லாம் அமல்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பலரும் வைத்து வருகிறார்கள். அதெல்லாம் இல்லைங்க, திமுகவை யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் உடனே RSS சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்பீங்கல்ல. அவர் தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில, ஆதவ் அர்ஜுனா தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில, புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில RSS திட்டத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் என்பதை அவரையும் அறியாமல் உளறி கொட்டிவிட்டார். அதான் ரொம்ப முக்கியம். சோ ஒரு பக்கம் திருமாவளவனை கொச்சைப்படுத்துகிறார், இன்னொரு பக்கம் RSS திட்டத்தை செயல்படுத்துவதுதான் நோக்கம் என்பதை உளறிவிட்டார். என்ன நடந்துச்சு அந்த இரண்டு பேட்டிகளில், அதை டீகோட் பண்ண வேண்டியிருக்குது. மிக மிக முக்கியமானதொரு காணொலி. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். தமிழ் கேள்விக்கு உங்களை ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டது அந்த பழைய கதையெல்லாம் பேச வேணாம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதை விட்டுருவோம். இப்ப இந்த பேட்டிக்கு வருவோம். ரெண்டு பேட்டி, தந்தி தொலைக்காட்சிக்கும் புதிய தலைமுறைக்கும். அதுல வந்து ஒரு கட்சியில இருந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, உள்ளபடியே அந்த கட்சியின் தலைமையின் மீது, அந்த கட்சியின் கொள்கைகளின் மீது விசுவாசம் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு வருந்தணும். ஒரு இடத்துல என்ன பண்றாரு, 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க கேக்குறாங்க, நீங்க வந்து அடுத்தது என்ன செய்வீங்க, என்ன பண்ண போறீங்க, அல்லது நீங்க வந்து திமுக கூட்டணியிலேயே வந்து விசிகா நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதிரியான கேள்விக்கெல்லாம் இப்ப என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சிரிக்கிறார், சொல்லிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சுட்டு, ஒருவேளை என்னைய கட்சியில இருந்து நிரந்தரமா நீக்கிட்டாங்கன்னா அதன் பிறகு நான் இந்த கருத்தை சொல்லுவேன். எப்படி கட்சியில இருந்து என்னை நிரந்தரமா நீக்கிட்டாங்கன்னா நான் கருத்து சொல்லுவேன்னு சந்தோஷமா சிரித்து கொண்டே சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதில் எந்த வருத்தமும் இல்லை. ஒன்று. அப்ப அசோகவர்ஷினி ஒரு கேள்வி எழுப்புகிறார், தந்தி தொலைக்காட்சியினுடைய நெறியாளர். என்ன கேள்வி எழுப்புகிறார்? நீங்க அஇஅதிமுக திருமாவளவனை கொச்சைப்படுத்திட்டாருன்னு சிறுத்தைகள் கோபத்துல இருக்காங்க, அது எந்த இடம்னு நான் இதை சொல்லிட்டு வர்றேன், அந்த இடத்துக்கு வர்றேன் நான். அஇஅதிமுக, விசிக, விஜய் ஆகியோரை இணைத்து ஒரு கூட்டணி, அப்படி ஒரு முயற்சி நடந்ததாக சொல்லப்படுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அதை மறுக்கல. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, என்ன தப்பு அப்படி இருந்தா என்ன தப்பு என்பது போன்ற தொனியில் ஒரு கேள்வியை எழுப்புகிறார்.
காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த திமுக பாஜக கூட்டணிக்கு போலையா? பாஜக கூட்டணியில் இருந்து விட்டு 2004இல் காங்கிரஸ் கூட்டணிக்கு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு அது வரவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதனால விசிக ஏன் அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது என்பதாக அவருடைய கேள்வியினுடைய நோக்கம் உள்ளர்த்தம் இருக்கிறது. என்னுடைய கேள்வி, திமுக பாஜகவோடு எந்த தருணத்தில் கூட்டணி வைத்தது? அதுவும் இதுவும் ஒன்றா? அன்றைக்கு நாடு இருந்த நிலைமையில் இன்றைக்கு தேசம் இருக்கிறதா? என்ன நடந்துச்சு? ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு ஒரு நிச்சயமற்ற ஆட்சி. நரசிம்மராவ் ஒரு 5 வருஷத்தை எப்படியோ ஓட்டி முடிச்சிட்டாரு. அதன் பிறகு தொடர்ந்து இந்தியாவில் ஒன்றியத்தில் ஒரு நிலையான ஆட்சி அமையவே வாய்ப்பில்லாத சூழல், யாருக்கும் தனித்த பெரும்பான்மை இல்லாத நிலை இந்தியாவில் உருவானது. இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பேராபத்து. அப்ப அந்த மாதிரியான ஒரு தருணத்துல காங்கிரசால் ஆட்சி அமைக்கவே முடியாத சூழல், காங்கிரசுக்கு எல்லோரும் சேர்ந்து ஆதரவு கொடுத்தா கூட காங்கிரசால் ஆட்சி அமைக்க முடியாது, தனிப்பெரும் கட்சியாகவும் காங்கிரசால வர முடியாத நிலை. அப்ப இந்தியாவில் ஒரு நிலையான ஆட்சி அவசியம் என்ற நோக்கத்தில் பாஜக நீங்க என்ன சொன்னாலும் நாங்க தலையாட்டுறோம்னு சொல்லிட்டு போய் கலைஞர் வந்து என்ன செய்யல, கூட்டணி வைக்கவில்லை. இந்தியாவுக்கு ஒரு நிலையான ஆட்சி தேவை. அதே சமயத்தில் தீவிர மதவாதியாக இருக்கக்கூடிய அத்வானியை பிரதமராக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் நீங்க உங்களுடைய எந்த மதவாத திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எதையெல்லாம்? ராமர் கோயில் கட்டுவது, பொது சிவில் சட்டம், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வந்து நீக்கப்படுவது, இந்த மாதிரி பலவும் பாஜகவுடைய எல்லா திட்டங்களையும் கலைஞர் குறிப்பிடுறாரு. இது எதையும் நீங்க செயல்படுத்த மாட்டேன்னு சொல்லணும். இதை எதையும் நீங்கள் செயல்படுத்த மாட்டேன் என்று நீங்கள் உத்தரவாதம் கொடுத்து கையெழுத்திட்டால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்று சொன்னார். அப்ப நடந்தது பாஜக ஆட்சி இல்ல, கிட்டத்தட்ட அதுவும் திமுக ஆட்சி தான். அப்போ எல்லா உத்தரவாதத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இந்தியாவில் ஒரு நிலையான ஆட்சி இருக்க வேண்டும். 1.5 வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன், ஒரு வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷனு, இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துது என்ற நோக்கத்தில் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்களை ஆதரித்தார் கலைஞர். வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த இடத்திலும் இந்த மதவாதம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இன்னைக்கு பாஜக பண்ணுது இல்ல, இதை எதையும் திணிக்க முடியாதபடி கடிவாளம் கட்டி அந்த கடிவாளத்தை தன் கையில் வைத்திருந்தார் கலைஞர். ஆனா இன்னைக்கு தேசம் அப்படியான நிலையில் இருக்கிறதா? இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற தயாராக இருக்கிறது பாஜக. இருக்கா இல்லையா?
இன்னைக்கு முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க, சிஏஏ கொண்டு வந்துட்டாங்க, என்ஆர்சியை கொண்டு வந்துட்டாங்க, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கியாச்சு, ராமர் கோயில் கட்டியாச்சு, வட மாநிலங்களில் மதவெறி தலைவிரித்து ஆடுகிறது, இஸ்லாமியர்கள் மீது கொடூர தாக்குதல், சமஸ்கிருத திணிப்பு, இவ்வளவு இக்கட்டான நிலையில மாநிலங்களுக்கான உரிமைகள்லாம் பறிக்கப்படக்கூடிய இந்த நிலையில் ஒன்றுபட்டு பாஜகவை எதிர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. கொஞ்சம் கூட உணர்ச்சி வயப்பட்டு சின்ன சின்ன மன வருத்தங்களுக்காக கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டு எதிர்கட்சிகள் பிரிந்து விட்டாலும் அது பாஜகவிற்கு பெரிய லாபத்தை தந்துவிடும், அதனால் பெரிய இழப்பு தேசத்திற்கு என்று புரிந்து விசிக தலைவர், திமுக தலைவர், ராகுல் காந்தி, இடதுசாரிகள் இவர்கள் எல்லோரும் அவர்கள் மீது தொடுக்கப்படும் வழக்குகளை சமாளித்து அமலாக்கத்துறை மிரட்டல, சிபிஐ மிரட்டல, வருமான வரித்துறை மிரட்டல, இத்தனையும் தாண்டி இந்தியா பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எல்லோரும் ஓரணியில் திரண்டு நிற்கின்ற பொழுது நீங்க இந்த கூட்டணியை உடைத்து நீங்க வந்து ஒரு புதிய கூட்டணியை கட்டி இந்த கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் இந்த எண்ணம் RSS ஓட எண்ணமா இல்லையா? சரி, இது அவர் செயல்படுத்த நினைக்கிறார், பரவாயில்ல, அவர் உரிமைன்னு கூட வச்சுக்கோங்க, அப்படி வச்சுப்போம். விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் திருப்பி திருப்பி சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனக்கு எந்த அழுத்தமும் இல்லை, நான் எந்த அழுத்தத்திற்கும் அடிபணிபவன் அல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன பிறகு இந்த ஆதவ் அர்ஜுனா தொலைக்காட்சி விவாதங்களில் என்ன சொல்றாரு? விசிக தலைவர் திருமாவளவனுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தது, ஏவாவேலு பேசினார், ஏவாவேலு பேசியதால் அந்த அழுத்தத்தினால்தான் திருமாவளவன் அந்த புத்தக வெளியீட்டில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னா இது திருமாவளவனை கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது. என் கருத்தல்ல, திருமாவளவனை ஆதவ் அர்ஜுன் கொச்சைப்படுத்துகிறார், கேவலப்படுத்துகிறார்னு விசிகவினுடைய IT wing இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக இதை கண்டிக்கிறது. அப்போ நீங்க அதை கண்டிக்கலையா சார்னா நானும் கண்டிக்கிறேன். அப்போ ஏன் கருத்து இல்லையேன்னு சொன்னீங்களே அப்படின்னா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. திருமாவளவனை ஆதவ் அர்ஜுன் கொச்சைப்படுத்தி விட்டாருன்னு சொன்னாலே கொச்சைப்படுத்துற ஆதவ் அர்ஜுனை விட்டுருதாங்க. ஆதவ் அர்ஜுன் கொச்சைப்படுத்துகிறார்னு சொன்ன காரணத்துக்காக நம்மளை திட்டுறாங்க கொஞ்சம் பேர். நல்லா இருக்குல்ல இது? அவன்லாம் யாரான்னு போய் பார்த்தா அவன் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஒற்றை நோக்கம் தான், திமுக எதிர்ப்பு. அதை மட்டும் வச்சுக்கிறான், திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தில். இப்ப அப்படி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளில் இருக்கக்கூடிய சிலரே கூட இவ்வாறு செய்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு என்னுடைய கேள்வி, இப்போ திருமாவளவனை நீங்கள் அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியில் இணைந்திருக்கிறீர்கள், ரைட்? அந்த கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்திருக்கக்கூடிய சிறுத்தைகளை திருமா வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாரு பாருங்க, உயிரினும் மேலான விடுதலை சிறுத்தைகளே அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அவர் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நீங்கள் உங்களில் ஒரு சிலர் திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் நின்று ஆதவ் அர்ஜுனாவை ஆதரித்து ஆதவ் அர்ஜுனாவை விமர்சிக்கக்கூடியவர்களை வசைபாடுறீங்கல்ல, இப்ப ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனை கொச்சைப்படுத்துகிறார். திருமாவளவன் அழுத்தத்திற்கு பணிந்து விட்டார் என்று சொல்லுகிறார். இது உங்கள் தலைவரை கொச்சைப்படுத்துவதா இல்லையா? பரவாயில்ல, உங்க தலைவரை கொச்சப்படுத்தினாலும் பரவாயில்ல என்று ஆதவ் அர்ஜுனாவின் கருத்தை திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் நின்று ஆதரிக்கப் போகிறீர்களா? அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கும் நாட்டிற்கும் எது நல்லது என்பது ஆதவ் அர்ஜுனாவை விட எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு நன்கு தெரியும் என்ற அடிப்படையில் உங்கள் தலைவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் பக்கம் நிற்க போகிறீர்களா? என்ன பண்ண போறீங்க? ஆதவ் அர்ஜுனா பக்கம் நின்னுக்கிட்டு மற்ற கட்சிக்காரங்களை திட்டுறது, வெளியில சமூக ஊடகங்கள்ல எங்களை போன்றவர்களை வசைப்பாடுவது, இதை செய்ய போறீங்களாங்கிறத இப்போ நீங்க சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்க உங்க தலைவரை கொச்சைப்படுத்தினாலும் நாங்க வந்து அப்படித்தான் இருப்போம்னா இருங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நான் ஒரு சிலரை சொல்றேன், எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலரை. இப்போ ஒரு கேள்வி தொடர்ந்து உடனே ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதுவும் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் இப்ப திடீர்னு கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய சிலருக்கெல்லாம் என்னன்னா, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. தெளிவா இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு முதன்முறையாக பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் என்று மொத்தமாக 4 பேர் பட்டியல் சமூகத்திலிருந்து இன்றைக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார்கள். உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக திரு CV Ganesan, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக கயல்விழி செல்வராஜ் அவர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக திரு மதிவேந்தன் அவர்கள் என்று 4 பேர் இன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா என்னோட கேள்வி, இப்ப இவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களா இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு அரசியல் அங்கீகாரம் அளிக்கப்படவே இல்லை என்றால் என்ன அர்த்தம்னா, ஒரு பட்டியல் சமூகத்தினர் கூட அமைச்சரவையில் இல்லைன்னு அர்த்தம். 4 அமைச்சர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்ற பொழுது ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு அரசியல் அங்கீகாரம், அரசியல் அதிகாரத்தில் அதிகார பகிர்வு கொடுக்கப்படவில்லை என்ற வாதமே அபத்தமான வாதமா இல்லையா? சரி, விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் அமைச்சரவையில் இடம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்க எப்படி, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? கூட்டணி அமைச்சரவை, கூட்டணி அரசு. அதை கேளுங்க, அதுக்கு உரிமை இருக்குது. அதுக்கு விசிகாவுக்கு உரிமை இருக்குது, இடதுசாரிகளுக்கு உரிமை இருக்குது, காங்கிரஸ் கட்சிக்கு உரிமை இருக்குது, மதிமுகவுக்கு உரிமை இருக்குது, திமுகவை யாரெல்லாம் ஆதரித்து திமுக அணியில் இருக்கிறார்களோ எல்லோருக்கும் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. அதன் பெயர் கூட்டணி அமைச்சரவை. அதை பேசுங்க. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அதிகார பகிர்வு அளிக்கப்படவில்லை என்ற வாதத்தை வைக்காதீர்கள், அது தவறான வாதம், அது ரொம்ப ரொம்ப தப்பான வாதம். ஒண்ணு. இப்ப அப்படி பார்த்தா கூட்டணி அமைச்சரவை அப்படின்னு சொல்லிக்கிட்ட பொழுது விசிகவிற்கு மட்டும் இடமளிக்காமல் ஒருவேளை இடதுசாரிகளுக்கு இடமளித்து, ஒருவேளை மதிமுகவிற்கு இடம் கொடுத்து அல்லது காங்கிரசுக்கு இடம் கொடுத்திருந்தால் கூட நீங்க விசிகாவை மட்டும் ஏன் வந்து புறக்கணித்தீர்கள் என்ற கேள்வி எழலாம். அப்படி இல்லை, தமிழ்நாட்டுல கூட்டணி அமைச்சரவை இல்லை, அது எப்பவுமே இருந்ததில்லை. நான் சொல்றது 1967க்கு பிறகு, அப்கோர்ஸ் அதற்கு முன்பும் அப்படித்தான். தமிழ்நாட்டில் என்ன கிடையாது, கூட்டணி அமைச்சரவை இல்லை. அப்ப யார் பெருவாரியான தனிப்பெரும் கட்சியாக அல்லது தனித்த பெரும்பான்மையோடு அல்லது தனிப்பெரும் கட்சியாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன், தனிப்பெரும் கட்சி அல்லது தனித்த பெரும்பான்மை. ஏன்னா ஒரு முறை தனித்த பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட திமுக இங்க என்ன செஞ்சது? எஸ், தனிப்பெரும் கட்சியாக கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இங்க ஆட்சி அமைத்தது. ஆனா அப்பொழுதும் என்ன செய்யல, அது தொடர்ந்து தமிழ்நாட்டில் அப்படித்தான் இருக்குது, இந்த முறையும் அப்படித்தான் இருக்குது. அப்ப கூட்டணி ஆட்சி என்பது வேறு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அதிகார பகிர்வு என்பது வேறு. நீங்க ரொம்ப கிளவரா அதை வந்து ட்விஸ்ட் பண்றீங்க, ஏமாத்துறீங்க, சரியா? இது ஆபத்தான போக்கு. அப்புறம் இன்னும் சில முக்கியமான செய்திகளை நான் பேசணும்னு வச்சிருக்கிறேன், அது அடுத்தடுத்த நாட்கள்ல நான் பேசுறேன். ரொம்ப நாளா ஒரு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த உருட்டுக்கு தக்க பதிலடிய நான் வந்து தரவுகளோடு ஆதாரங்களோடு அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தர்றேன். ஏன்னா அதெல்லாம் பேசணுமா வேண்டாமான்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இவ்வளவு தரவுகளையும் ஆதாரங்களையும் வைத்துக்கொண்டு நான் ஏன் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை சொல்றேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு என்ன செய்றேன், விரைவில் தெளிவுபடுத்துகிறேன் என்பதை சொல்லிவிட்டு, இந்த ஆதவ் அர்ஜுனா போன்றவருடைய நோக்கம் என்பது கூட்டணி அரசோ விளிம்புநிலை மக்களுடைய அதிகாரப்பூர்வம்லாம் கிடையாது. இப்ப மகாராஷ்டிரா நடந்துச்சு பாருங்க, மகாராஷ்டிரால பாஜக என்ன செஞ்சது, இப்படிதான் பேசிச்சு, ஐயோ அப்படின்னு நீலிக்கண்ணீர் வடித்தது. நீலிக்கண்ணீர் வடிச்சு என்ன செஞ்சது, சிவசேனாவை ரெண்டா உடைச்சுது. தேசியவாத காங்கிரஸை ரெண்டா பொளந்துச்சு. அஜித் பவாரை வெளியில எடுத்துச்சு. சிவசேனாவிலிருந்து தேவேந்திர பட்னாவிஸ் வந்து இன்னைக்கு முதலமைச்சர். ஆனா அவர் என்ன செஞ்சாரு, சிவசேனாவுக்கு அதை பிரிச்சு ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு அவர் அமைதியாக வேடிக்கை பார்த்தார். ஏன் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆட்சியை கொடுத்து அமைதியாக வேடிக்கை பார்த்தாரு? அவருக்கு தெரியும் எல்லாம் கொஞ்ச நாள் தான். இன்னைக்கு என்னாச்சு, ஏக்நாத் ஷிண்டே துணை முதலமைச்சர் ஆகி போனார், அஜித் பவார் துணை முதலமைச்சர் ஆகி போனார், தேவேந்திர பட்னவிஸ் அங்கே முதலமைச்சராகி விட்டார். பாஜக அங்கே ஆட்சி. இது எழுதி வச்சுங்க, இது இன்னும் 5 வருஷத்துக்கு தான். அடுத்த தேர்தல்ல ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் அஜித் பவாருக்கும் இடமே இருக்காது, அவங்க கட்சியே இருக்காது, தொட்டச்சி தூரம் எறிவாங்க. அப்போ பாஜக ஒரு மாநிலத்தில் காலூன்ற வேண்டும் என்றால் முதல்ல யாரையாவது பிடிக்கும்.
அப்படியே மெதுவா அவங்க கூட சேரும். அப்புறம் அவங்களோட சேர்ந்து மெதுவா அவங்க சொல்றதுக்கெல்லாம் இந்த சத்யராஜ் வந்து அந்த நுனி சீட்ல உட்காருவார்ல அமைதிப்படையில, கொஞ்சம் கொஞ்சமா உட்கார்ந்து காலத்துக்கு மேல போடுவார்ல, அந்த கதை தான் பாஜகவோட வேலை. அது பாஜக ஒரு அரசியல் அமாவாசை. அந்த கட்சியுடைய செயல்பாடுகளே அப்படித்தான் இருக்கும். அதை தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாமல் தடுப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியினுடைய வலிமை. அதை உடைப்பதற்கான வேலையைத்தான் இந்த ஆதவ் அர்ஜுன்கள் செய்கிறார்கள். இது RSS செயல் திட்டம். நிறைவா ஒண்ணு, என்ன சார் திமுக எதிர்த்தாலே RSS செயல் திட்டமா? அப்படி இல்லை. இப்ப விசிகா தலைவர் திருமாவளவன் திமுக எதிர்த்தார், விமர்சித்தார், மது ஒழிப்பு மாநாடே நடத்தினார். யாரும் அவர் வந்து அது RSS ஓட செயல் திட்டம்னு சொல்லவே இல்லையே. ஏன்? அவருடைய நோக்கத்தில் அது அல்ல. RSS வலுப்படுத்துவது திருமாவின் நோக்கம் அல்ல. இடதுசாரிகள் எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்தாங்களே. சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையில் கம்யூனிஸ்ட் கட்சி அரசுக்கு எதிரான கடும் போராட்டங்களை முன்னெடுத்துச்சு. யாரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கல. வச்சிருக்கிறோமா? தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ளேயே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கடுமையாக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். யாரும் வேல்முருகன் மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்ப அரசை எதிர்த்து கேள்வி கேட்பதாலேயே யாரையும் இந்த குற்றச்சாட்டை சொல்லல. இன்னும் சொல்ல போனா 8 மணி நேர வேலையை 12 மணி நேர வேலை திட்டமாக மாற்றிய பொழுது தொமுச திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ தொழிற்சங்கம் அதை எதிர்த்துச்சு. திமுகவின் தொழிற்சங்கமே திமுகவை எதிர்த்துச்சு. யாரும் போய் RSS இயக்குச்சுன்னு சொல்லல. அப்ப திமுகவை கேள்வி கேட்பதால் மட்டுமே இதை சொல்லவில்லை என்பதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப உள்ளபடியே இவர்களுக்கு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுக்கு நோக்கம் வேறாக இருக்கிறது. அது RSS நோக்கமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை அவர்களே இன்றைக்கு தங்களுடைய வாயால் உளறி கொட்டி அம்பலப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி, எனவே இவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்போம். தேசம் பேராபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி வலிமையோடு இருப்பது இந்த தேசத்திற்கு அவசியமானது. உணர்ச்சி வயப்பட்டு இந்த கூட்டணியை உடைத்து பாஜகவிற்கு வலிமையை தந்து விடாதீர்கள் என்று அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.